செய்திகள் வாசிப்பது கீதா. மனைவி நல விரும்பும் வேட்பு விழா நிகழ்ச்சி நடத்திய அறக்கட்டளை திருமண பந்தத்தின் மறு உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட தம்பதியர். சென்னை கொளத்தூர் டீச்சர்ஸ் காலனியில் அமைந்துள்ள மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை சார்பில் மனைவி நல வேட்பு விழா என்ற தலைப்பில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தம்பதியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருமண நிகழ்வின் போது தம்பதியர்கள் தங்கள் வாழ்வில் இணைந்திருப்பதற்காக எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை புதுப்பிக்கும் விதமாக உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. தம்பதியர்கள் கணவன் மனைவி என இருவரும் தங்கள் கரங்களின் மேல் கரங்களை வைத்து தங்களுக்குள் இருக்கின்ற அன்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒருவரை ஒருவர் நேர்முகமாக பார்த்து கொண்டு தங்கள் திருமண பந்தத்தின் உறுதிமொழியை புதுப்பித்தனர். கணவன் மனைவிக்கு மாலை அணிவித்தும் மனைவி கணவனுக்கு மாலை அணிவித்தும் தங்கள் திருமண வாழ்வில் துவக்கத்தில் இருந்தது போல் முடிவு வரை ஒன்றிணைந்து இருப்போம் என்றும் ஒருவரை ஒருவர் வாழ்த்திக் கொள்ளவும் ஒருவருக்கொருவர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வயதான தம்பதியினர் முதல் இளம் தம்பதியர்கள் வரை கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் தங்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்தும் மன அழுத்தங்களில் இருந்தும் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்வது என்கின்ற யோகா சிந்தனைகளையும் மற்றும் கணவன் மனைவியின் மீது நலம் விசாரிக்க வேண்டும் என்ற வலியுறுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஜோடிகளாக பங்கேற்ற இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் என சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.